முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷட இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ஷவை இன்னைக்கு காலையில் போலீஸார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிதி மோசடி குற்றச்சாட்டு பேரில் தான் இவர் இன்னைக்கு அரெஸ்ட் ஆகியிருக்காரு. பெலியத்த பிரதேசத்தில் வச்சு இவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிற காணொளி ஒன்று தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவிக்கிட்டு வருது. கடந்த வாரத்திலேருந்து மஹிந்த ராஜபக்ஷ இருக்கிற விஜயராம வீட்டை காலி பண்ண சொல்லி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு அரசாங்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, நானும் வீட்டை விட்டு போகிறேன்னு சொன்ன மஹிந்த ராஜபக்ஷ நேற்றைய தினம் அடிப்படை மனித உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செஞ்சிருக்காரு. அது ஏன்னா அவருக்கு இருந்த நூற்றுக்கணக்கான பாதுகாப்பு பிரிவினரை 60ஆக குறைத்தது தொடர்பாக தான் அவர் இந்த அடிப்படை மனித உரிமை மீறலை தாக்கல் செஞ்சிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஒரு வழக்கு போட்டிருக்காரு. ஸோ அது விசாரிச்சுக்கிட்டு வரும்போது இவர் வீட்டை காலி செய்வது தாமதமாகும் அப்படின்றத அரசாங்கம் நான் நினைக்கிற கருத்தில் கொண்டு தான் அவரை வேறு விதமாக அட்டாக் பண்ணோன்னு தான் அவரோட மகனை தற்போது அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் பலரும் கருத்து சொல்லிக்கிட்டு வராங்க.